வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? டம்மி பாவா முத்து, டம்மி பாவா ஜாக்குலின் அப்படின்னு அவார்டு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு எபிசோட்ல. ஸோ எபிசோடோட இதுல வந்து டம்மி பாவா முத்துவா, ஆனால் முத்து வந்து நிஜமாவே ஞாபக சக்தி அபாரமாக இருக்கிறதுங்க. அந்த பதினஞ்சு பொருட்களோட இதை வந்து ரொம்ப அழகா சொன்னாரு. அதுல அதுக்கு அடுத்து வந்து தர்ஷிகா பத்து பாயிண்ட் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஆனந்தி ஏழு பாயிண்ட், மீதெல்லாம் நாலு அஞ்சு ஆறு மூணு அப்படின்னு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் சிறப்பாக விளையாடிய முத்து பாராட்டுக்குரிய ஒரு நபர். ஏன்னா அவ்வளோ அழகா விளையாடினாரு இன்னைக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல அந்த ரேங்கிங் டாஸ்க்ல ஒஸ்ட் பிளேயரா செலக்ட் பண்ணப்பட்ட இவங்க சாச்சனா அண்ட் அர்ணவ் ரெண்டு பேரும் கயிறு கட்டி சுத்திக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு மூணு பேர் அழுதாங்க. அந்த மூணு பேருக்கு மூணு பேர் ஆறுதல் சொன்னாங்க. யார் யாரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒண்ணு பவித்ரா. பவித்ராவுக்கு வந்து ஆனந்தி ஆறுதல் சொன்னாங்க. இப்ப தர்ஷிகாவும் ஆறுதல் சொன்ன ட்ரை பண்ணாங்க. இவங்க நம்ம சௌந்தர்யா அழுதாங்க, நம்மளை வந்து ஒஸ்ட் பிளேயரா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஜாக்குலின் ஆறுதல் சொன்னாங்க. அதே போல அன்ஷிதா, அன்ஷிதாவுக்கு யார் ஆறுதல் சொல்லுவா, சுனிதா தான், வேற யாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சு. ஆஹ் இது எல்லாமே வந்து அதாவது எபிசோட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாலியா தான் இருந்தது இன்னைக்கு. பார்க்கலாம், அதை பத்தி கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது ட்விட்டர் அக்கௌண்ட் மட்டும் இல்லைங்க, சௌந்தர்யாவோட இன்ஸ்டாலையுமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுல ரயான் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப மோசமா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது சொல்றேன். நேற்றுக்கு அனுன்னு ஒரு அம்மா வந்து இங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, ரயான் ஃபேன்ஸ் எல்லாம் அப்படிலாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப மோசமான ஒரு சூழலாக இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஆஹ் ரயானோட ஃபேன்ஸ் அதை பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம இவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு பதில் சொல்லிட்டு வந்துடுறேன். விக்கி, எஸ் விக்கி, நீங்க தான் எனக்கு அமிச்சிங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். I'm I'm so happy that uh, my fans are more concerned about my growth and happiness. Let's continue to spread love, not hate, to others, just as you always do. I'm grateful to be a part of uh, your lives. I wish you all an abundance of happiness in your life. Love you all so much அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது ஒருத்தர் மூவ் ஆன் பண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் தூக்கி போட்டுருணுங்க. பட் எனக்குமே சௌந்தர்யா அவர்கள் வந்து டீஆக்டிவேட் பண்ண விஷயங்கள் பிடிக்கல. We have to face the problem. ஒருத்தன் அதாவது ஒருத்தன் நம்ம திட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், அதுவா நம்ம ஆயிட முடியுமா? நம்ம மனசு எப்படி இருக்கோ அதை பார்க்கணும், அவ்வளவுதான். ஜஸ்ட் லீவ் it, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
Thank you thank you Vicky. A Stella Rosie வாங்க, welcome welcome. Yes Vicky, Soundarya YouTube சேனல்ல பயங்கர நெகட்டிவ் கமெண்ட் யூடியூப் சேனல்ல பாருங்க. நம்ம சேனல்ல சொல்றீங்க? சௌந்தர்யா யூடியூப் சேனல்ல சொல்றீங்களா? ஓகே. இல்லைங்க சும்மா அதாவதுங்க முட்டாள்தனமா எவனாவது பேசுறான் அப்படிங்கறத வந்து நம்ம எடுத்துக்க வேண்டான்ற, நம்ம யாரும் நமக்கு தெரியும், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. Goa gang video part three செம்ம ஃபன்னா. ஓகே. இல்ல அதெல்லாம் கான்பிடண்டா இருக்காங்க சௌந்தர்யாவும் சரி ஜாக்லினும் சரி. சில இடங்கள்ல நமக்கு பிடிக்காத விஷயங்கள் இருக்கதாங்க செய்யும். ஜஸ்ட் டேக் டேக் ஆஃப், அவ்வளவுதான். நம்ம லைஃப்ல நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளவுதான். அவங்க சேனல் இல்லையா? ஓகே ஓகே, நான் பாக்குறேங்க பாக்குறேங்க. ஆமா, நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணணும், கண்டிப்பா நம்ம பேசுவோம் பேசுவோம். ஓகே, இன்னைக்கு டாபிக் பார்த்துட்டு வந்துடலாமா? இதை பேசிட்டு அப்புறம் டாபிக் போகலாமா? ஹாய்மா லலிதா நாராயணன் வாங்க. இன்னைக்கு என்ன தூக்கம் வரலையா? சீக்கிரம் தூங்கிடுவேன் யூசு யூஸ்வலா. உங்க ஏரியாவுக்கு வந்தேன் இன்னைக்கு, வெஸ்ட் மாம்பலம். ஐயோ ஏரியா பேர் இங்கே சொல்லிட்டேனா? சாரி, ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது உளறிட வேண்டியதா இருக்கு. ஆமா ஆமா, அங்க ஒரு மீட்டிங், ரோட்டரி மீட்டிங்காக வந்திருந்தேன். Goa gang video first one minute reach ஆக போகுது, ஒன் மில்லியனா? ஓ வெரி குட். ஃபர்ஸ்ட் வீடியோவா? ஃபர்ஸ்ட் வீடியோ சொல்றீங்களா விக்கி? அதெல்லாம் வந்து they they are moving on, அவ்வளோதான் விடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வெளில வராங்க. எதை பத்தி யோசிக்க கூடாது. Go ahead. லைஃப்ல அதாவது கமெண்ட் போடுறவனை பத்தி யோசிச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம லைஃப்ல எதுவுமே பண்ண முடியாது. கமெண்ட் போடுறவங்களை யோசிச்சிங்கன்னா நம்ம லைஃப்ல இப்ப என்னோட இது இதுல பாருங்க எவ்வளவு கேவலமான கமெண்ட்ஸ், இங்கேயும் சரி சேனல் டூ வேலையும் சரி, நம்ம பணம் வாங்குறேன் அப்படின்னு போடுறாங்க. டேய் யாருடா நான் பணம் வாங்குறேன் இது வரைக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு கூட பார்த்தது இல்லடா அப்படின்னு. ஏன்னா நம்ம அசீம் வந்து ரெண்டு மூணு பார்ட்டி வச்சா ரெண்டு மூணு பார்ட்டில போய் சாப்பிட்டோம், அவ்வளவுதான். அது வந்து கூப்பிட்டதுக்காக நம்ம போனோம் இல்லையா? அப்படிதான் நம்ம கணக்கு பார்க்கணும். வேற எதுவும் நம்ம கணக்கே பார்க்க முடியாது. விஷ்ணுவோட நான் ரெண்டு தடவை மீட் பண்ணியிருக்கேன், வேற யாரை பார்த்திருக்கேன், நிறைய பேர் பார்த்திருக்கேன். பட் சொல்றேன் அந்த மாதிரி தான் இருக்கும். வேற எதுவுமே நம்ம விஷயங்கள் எதுவுமே கிடையாது, அவ்வளவுதான். இது இது ஜஸ்ட் மூவ் ஆன். லைஃப்ல லைஃப் நம்ம லைஃப்ல நம்ம சரியா இருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. பட் சௌந்தர்யா வந்து டீஆக்டிவேட் பண்ணது எனக்குமே உடன்பாடு இல்லை. அதை வந்து நான் ஓப்பனாகவே சொல்றேன். அது மாற்று கருத்து அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாலுமே சரிதான். நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணும்போது எதுக்குங்க, நான் நான் ஒருத்தனை அடிச்சா பாருங்க, அந்த மாதிரி அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். வேலை முடிஞ்சுதா வந்துடணும், அவ்வளவுதான். அதை விட்டு நீ அக்கௌண்ட்டுக்கு போகக்கூடாது. ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட் போட்டா போட்டுட்டு போறான், அவ்வளவுதானே, சிம்பிள். கமலஹாசன் பார்க்காததா, vijay sethupathy பார்க்காததா? vijay sethupathy எவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட், அவர்லாம் எவ்வளவு தாங்கியிருக்காரு, வாய்ப்பே இல்லைங்க. அதெல்லாம் சும்மா செம காட்டு காட்டுறாரு அவர்லாம். நெகட்டிவ் கமெண்ட் போட்டா போட்டு போறோம், நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னு நம்ம பா திருத்திப்போம், இல்லையா விட்டுட்டு போவோம், அவ்வளவுதான் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. சிம்பிளான விஷயம் தானுங்க. அதனால நம்ம ஒரு அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? ஹாய் சித்ரா தியாகராஜன் வாங்க, welcome.
அங்க விஸ்மாபத்துல விஸ்மாபுரமா அது டி நகர் தான் நினைக்கிறேன். விஸ்மாபுரம் எல்லாம் ஒண்ணு தானே. இந்த பக்கம் ஆமா, இது இந்த பக்கம், அது அந்த பக்கம் இல்ல, அந்த பக்கம் வந்தேன். எஸ் சித்ரா welcome. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு அக்கௌண்ட் வந்து நம்ம மெயின்டைன் பண்றோம் அப்படின்னா it's a long term process. Social மீடியாங்கிறது long term process. அந்த லாங் டேர்ம் ப்ராசஸ்ல நம்ம எல்லாம் என்ன பண்றோம், நம்ம சரியா இருந்தோம்னா இன்னொருத்தர் திட்டத்தை பத்தி கவலைப்படக்கூடாது. ஜஸ்ட் மூவ் ஆன், அவ்வளவுதான். அவனை தூக்கி போட்டு தூரம் போங்க. அவன் போடுறதுனால அந்த கமெண்ட் போடுறது நம்ம அப்படி ஆகிட போறது இல்லை அப்படிங்கிறதுக்கு உறுதியா இருக்கணுங்க. அப்படி உறுதியா இருந்தோம்னா நம்ம எதை பத்தி கவலைப்பட வேண்டாங்க. இன்ஸ்டால வந்து சௌந்தர்யாவோட இதுல வந்து அவ்வளவு கேவலமான கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க ஒரு சிலர். அது ரயான் ஃபேன்ஸா இல்ல வேற யாராவது, அது ஒரு பெரிய ஆராய்ச்சி ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு வேணா ரெக்கார்டட் வீடியோவா அதை போடுறேன் பாருங்க. அவ்வளவு மோசமான வீடியோஸ். அதாவது ரயான் அதை பத்தி கவலைப்பட போறது இல்லை, அப்ப ஏன் சௌந்தர்யா கவலைப்படணும்? ஸோ அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை இல்லையா? பட் எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கிறத சொல்லிக்கிறேன். ஆனாலுமே ட்ரை பண்ண சில விஷயங்கள் பார்ப்போம். Jack nation is not a fan, that's family. Jack, உங்க ட்வீட் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது என்று உங்களை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குவோம். Jack fans happy to proud for your tweet. இப்படி போடுறதுனா எனக்கு சந்தோஷம். ஆனா நான் முத்து ஃபேனு அப்படின்னு சொல்ல, முத்து வந்தான் வென்றான் கின்றான் போட்டீங்க இல்லையா, அது நான் ஒத்துக்க மாட்டேன். ஜாக் ஃபேனா இருந்தா ஜாக் ஃபேனா மட்டும் இருங்க. மற்ற நல்ல விஷயங்களுக்கு நீங்க முத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அது வேற விஷயம். நான் ரெண்டு பேருக்கும் ஃபேன் சொல்றது வந்து நான் கொச்சியா சொல்லணும் அப்படின்னா அது வேண்டாம். நான் வேணா ஒரு வாட்ஸ்அப்ல வேணா அனுப்பிச்சு விடுறேன் விக்கி. நம்ம நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கோம் நம்ம சேனல், இது கெட்ட பேர் வாங்கணும் விடுங்க. அந்த மாதிரி தான் அது. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தவிர்க்கணும் விக்கி. நான் இப்ப நான் சௌந்தர்யா ஓப்பனா சப்போர்ட் பண்றேன், ஜாக்குலின் ஓட்டு கேட்கறேன், எங்களுக்கு மஞ்சரிக்கு ஓட்டு கேட்கறேன்னா அவங்களோட கேம் ப்ராசஸ்க்காக நம்ம ஓட்டு கேட்கறோம், அவங்க சப்போர்ட்டர் கிடையாது. நான் வந்து இப்ப இவங்க ஜாக்குலினோட இதுக்கெல்லாம் கூட நான் வரல, அதாவது வேற மாதிரி எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன தடவை அர்ச்சனாவோட ஃபேன்ஸ் மீட்டுக்கு நான் போகல. ஏன்னா எனக்கு போன வருஷம்னா விசித்ரானா விசித்ரா தான், நான் வேற எந்த இதை பத்தியும் யோசிக்கவே இல்லை. அந்த மாதிரி நம்ம எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. பட் அவங்களும் நான் சப்போர்ட் பண்ணிருக்கேன், அது வேற விஷயம். சப்போர்ட் பண்றதுங்கிறது வந்து ஃபார் ஹர் கேம், அர்ச்சனாவோட கேம் அவ்வளவுதான். பட் நான் நாட் இது ஃபேன் ஆஃப் அர்ச்சனா. நான் அவங்க அவங்கள்ட்டே சொல்லியிருக்கேன். அவங்க லாஸ்ட் டைம் மீட் பண்ண இல்லையா, அப்ப கூட பேசிட்டு இருந்தோம், நம்ம என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தேன். நல்லா பதில் சொன்னாங்க. அது நம்ம நமக்குள்ள புரிதல் இருந்தா ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிறது வேற, ஃபேன்ஸ் அப்படிங்கிறது வேற, நமக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட்ங்கிறது வேற. இது எல்லாத்தையும் தெளிவா பாத்துட்டீங்கன்னா ஓகே தாங்க. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் விக்கிக்கு. ம். எனவே பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க. நீங்க ஒரு கண்டென்ட் கிடையாது, கண்டென்ட் நிறைய இருக்கு, பட் அதோட பேக்கப் எடுத்துட்டு இருக்கேன். அதனால நாளைக்கு பேசுவோம். ஸோ பாக்குற லைக்கை போடுங்கப்பா. இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க, இருபத்தஞ்சு பேர் லைக்கை போடுங்க.
என்ன முத முதல்ல சாப்பிட்டேன்னு கேட்ட ஒரு கமெண்ட் வரும், யாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சண்முக பிரியா. நான் சாப்பிட்டேங்க, நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு ஒருத்தரும் பதில் போடலையே. எல்லாம் தூக்க காலத்துல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட இப்பெல்லாம் சீக்கிரம் தூங்கிடுறேங்க. bigg boss முடிஞ்சா நமக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னா பாட்டு வேற பாடணுமே. சரி போவோம், இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் இங்க முடிச்சாங்க போயிடலாம். நம்ம பாடுறதுக்கு ஒரு கேட்கறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாருமே வருவீங்கல்ல அந்த டிசி விங்ஸ் சேனலுக்கு. டிசி விங்ஸ் சேனல் அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு இருக்கு. நான் மியூசிக்கெல்லாம் கத்துக்கலான்ட்டு இருக்கேன். லலிதாமா ஹெல்ப் பண்ணாங்கன்னா நான் கத்துப்பேன். ஏன்னா அவங்களுக்கு நல்ல மியூசிக் தெரியும் நினைக்கிறேன். வந்து பாட மாட்டேங்கிறாங்க, அவங்க வீட்டில் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன் பாட வந்தாங்கன்னா. நிறைய பேர் அந்த மாதிரி, அதாவது நல்ல பாடகர்கள், நல்ல திறமை உள்ள பெண்கள் வந்து தங்களை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம, தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியாத பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதெல்லாம் வெளியில கொண்டு வரணுங்க. ஏன்னா எனக்கு அந்த ஒரு வருத்தம் இருக்கு. பத்து பேர் ஒருத்தனை எதிர்த்தா வீரன், ஒருத்தன் பத்து பேர் எதிர்த்தா அவன் தலைவன். சௌந்தர்யா you also தலைவி. ஓ என்னையா பண்ற நீ? நாங்க சாப்பிட்டோம் சார், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்மா, சாப்பிட்டோம் சித்ராமா. சித்ராமா நீங்க எந்த ஊரு? நான் உங்களுக்கு கேட்டதே இல்லை இது வரைக்கும். எனக்கு இந்த சித்ரா தியாகராஜனுக்கும் ஒரு அம்மா லலிதா தியாகராஜன் ஒரு அம்மா வருவாங்க. லலிதா நாராயணன் இவங்க. லலிதா நாராயணன், லலிதா தியாகராஜன், லலிதா லட்சுமி நாராயணன், அப்படி ஒரு மூ ஒரு மூணு நாலு பேர் வருவாங்க, ஒரே பேர்ல இருக்கும். அப்புறம் திருப்பூர் லலிதான்னு ஒரு அம்மா வருவாங்க. சார் டென் மினிட்ஸா இருப்பீங்களா? ஏ பாட போயிடலாம்பா, பாடுறதுக்கு போறோம்ல, அங்க அங்க இருக்க போறோம். அங்க எப்படி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும்? அங்க அங்கதான் இருப்போம். இங்க கண்டென்ட்டே இல்லாம எவ்வளவு நேரம் நான் ஓட்டுறது? நம்ம கண்டென்ட்டே இன்னும் பேசல, இல்லை அதை பேசிடலாம். சௌந்தர்யா வந்து என்ன கொடுத்தாங்க? குரூப்ல டூப்புன்னு கொடுத்தாங்க. நான் குரூப்ல டூப்பெல்லாம் கிடையாது, நான் உண்மையா தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க அவங்க. டம்மி பாவா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்குலின் கொடுத்தாங்க. அதுக்கு அவங்க சொன்னது என்னன்னா, பிபி அல்டிமேட் இல்லைங்க லலிதம்மா, இது வரைக்கும் அப்டேட்டே வரல. ஜாக்குலினுக்கு டம்மி பாவான்னு கொடுத்தாங்க. நான் டம்மி பாவான்னு சொன்னா அப்ப நீங்களாம் யாரு அப்படின்னு கேட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, கமான் அப்படின்ட்டு, ஹரி அப் கைஸ் அப்படின்ட்டு. நான் வந்து ஆக்டிவா வேற பண்ணிட்டு இருக்கேன், நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சூப்பரா இருக்குது. அசீம் வீடியோ போட்டிருக்காரு சார் மூவியா? ஓ வெரி குட். லிங்க் இருந்தா எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்களேன், நான் பார்க்கலங்க. வீடியோ போட்டிருக்காரா இல்லை இன்டர்வியூ கொடுத்துருக்காரா? அவரு அவருக்கு சேனல் இல்லையே. ம் சூப்பர். நாளைக்கு நான் பேசுறேன். அப்ப நாளைக்கு பேசுறேன். நாளைக்கு இருந்து அந்த தலைப்புல பேசிடுவோமே. நாளைக்கு என்னென்ன வேலை இருக்கு, எப்போ டைம் இருக்குன்னு பார்க்கணும். நாளைக்கு என்ன தேதி? ஹிட்டா? ஓகே.
நான் எல்லோருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள்ங்க. பெண்கள் சண்முக பிரியா இருக்கீங்க, லலிதா அம்மா இருக்காங்க, சித்ரா இருக்காங்க. எல்லோருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். ஏன்னா நாங்கள் அந்த ஒரு ப்ரோக்ராமுக்காக தான் நான் இங்கே ரோட்டரி மீட்டிங் போயிருந்தேன். டம்மி பாபா ஜாக்குலின் முத்துவுக்கு தந்தாங்க. ஏன்டா கண்டென்ட் கொடுக்குறவங்கள டம்மி பாபாவா? அதுதான் கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. பாத்தீங்களா இன்னைக்கு எபிசோடு விக்கி? ஆஹ் ரொம்ப மோசம்பா. நான் தான் யோசிச்சேன், பதினஞ்சு பொருளுக்கு அதெல்லாம் அது அதுக்கப்புறம் தான் பண்ணாங்கன்னு வச்சுங்க. அந்த டம்மி பாபா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பதினஞ்சு பொருள் அடுக்குனார் அவரு. சூப்பரா பண்ணார் முத்துக்குமரன். அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயங்க. ஓ, you are also Azeem தெரியுமே லலிதாமா, எனக்கு தெரியுமே. நான் என்ன சொல்றேன், அந்த பதினஞ்சு பொருளை அழகா அடுக்குனார் அவரு. அவரை போய் டம்மி பாவாங்கிறீங்களாடா, அப்ப நீங்களாம் யாருடா அப்படின்னு கேட்கணும். வீடியோவா? அதான் வீடியோ தான்மா. நீங்க எனக்கு லிங்க், நீங்க நமக்கு நான் என் நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட? லிங்க் இருந்தா எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. என் நம்பர் தான் ஊரறிஞ்ச ரகசியமாச்சே, எல்லாருக்கும் தெரியுமே. உங்களுக்கு தெரியாதுன்னா சொல்லுங்க, நான் ஸ்கிரீன்ல போடுறேன். அவரை போய் முத்துவை போய் டம்மி பாவாங்கிறீங்க. அதாவது டம்மி பாவா நிறைய பேர் இருக்கான். இவரை தூக்கி முத்துவை தூக்கி டம்மி பாவாங்க வேண்டியது, ஜாக்கிரோட தூக்கி டம்மி பாவா. அந்த பொண்ணு பாவம் ரெண்டு வாரமா கண்டென்ட் கொடுத்துட்டு உட்காந்துருக்கு, அதை போய் டம்மி பாவாங்கிறாங்க. குரூப்ல டூப்பு நிறைய பேர் இருக்காங்க, அது சௌந்தர்யாவுக்கு குரூப்ல டூப்புங்கிறாங்க. என்னையா சொல்றீங்க நீங்க அப்படின்னு அநியாயம் பண்றாங்க. நான் ராமநாதபுரம் சார், எனக்கு சௌந்தர்யா பிடிக்கும் சார். அவங்கள ரியலா இருந்தாங்க சிஸ்டர் மாதிரி. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. ராமநாதபுரத்துல நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நாராயணன் உட்பட. நாராயணன் மாதிரி இன்னும் அரசியல் சேனல்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. தேங்க்யூமா, thank you. நாங்கள் இப்போ மாவட்டம் மாவட்டமாக வரப்போகிறோம் அரசியல் சர்வே எடுக்கிறதுக்காக. அது ஜூன்ல ஆரம்பிப்போம்னு நினைக்கிறேன். ஆறு மாசம் மாவட்டம் மாவட்டமாக சுற்றி தொகுதி தொகுதியாக சுற்றி சர்வே எடுக்க போகிறோம். அதான் அடுத்த வேலை. ஜூலைக்கு அப்புறம் எல்லா ஊருக்கும் வருவோம், எல்லா ஊர்லயும் மீட்டிங் போடுவோம், கண்டிப்பாக பேசுவோம். Thank you thank you சித்ராமா. Yes Anu, Goa gang video சூப்பரா, சூப்பர் சூப்பர் அனு. உங்களை பற்றி கொஞ்ச நேரத்துக்கு இப்படி பேசியிருந்தேன். Yes Vicky, Soundarya Jacqueline Rayan best player for ever bro சொன்னாங்க கோவா கைஸ் விலாக்ல. Very good. Aari bro சொன்னாரா? ஓ வெரி குட். நல்லவங்களை அப்ரிஷியேட் பண்ணிட்டே போயிட்டு இருக்கணும். நமக்கு பிடிக்கலன்னா ஒதுக்கிடணுங்க, அவ்வளவுதாங்க. குறை சொல்லிட்டு நம்ம ஏன் இது பண்ணிட்டு இருக்கோம்? நீங்க எபிசோட் ரிவ்யூ ஸ்டாப் பண்ணிட்டீங்க. ஆமாப்பா, இன்னைக்கு தான்ப்பா திருப்பி எபிசோட் ஆரம்பிச்சேன். என்ன பண்றது, கொஞ்சம் கொஞ்சமா பண்ணணும், டெய்லி மறந்துடுறேன். இன்னைக்கு டே லெவன் டுவெல் இன்னைக்கு. ஆமா டுவெல் பண்ணிட்டு விடுங்க, பண்ணிட்டு உங்களுக்காக பண்ணிடுவோம்.
டே டுவெல் இன்னைக்கு. இன்னைக்கு சூப்பரா போச்சு. ஒன்றரை மணி நேரங்க, பதினொன்றரை மணிக்கு தாங்க முடிஞ்சுது. முடிஞ்சிச்சா? நான் முடியறதுக்குள்ள வந்துட்டேன்னு நினைக்கிறேன். முடிஞ்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. கோவா கைஸ் விலாக பார்க்க மாட்டாரு. அதாங்க பார்க்கலங்க. எங்கங்க நான் தான் ஓடிட்டே இருக்கேன்னு சொன்னேன். நடுவில் எங்கேயாவது டைம் கிடைக்கும் போது பார்க்கணும், பார்த்துருவோம். மூணு வீடியோ போட்டாங்கன்னு சொல்றீங்க, நான் ஒரு வீடியோவே பார்க்கலையே முழுசா. கண்டிப்பா ஒரு ஒரு வீடியோ நம்ம ரிவ்யூ பண்ணலாங்க, ரிவ்யூ பண்ண நாளைக்கு போடுறேங்க. வேற என்னப்பா சார்? நான் உங்களுக்கு Soundarya YouTube channel link send பண்றேன் பாருங்க. ஓகே ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க. வேற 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 அடுத்தது
சார்ஜர் இருக்குதா? அமைச்சர் பேசணும்.
வேற என்ன வேற என்ன விக்கி? அவ்வளவுதானே, முடிச்சிடலாமா? கோவா கைஸ் விலாக் பார்க்கலாம். ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்களா? ஓ super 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 super. நம்ம அடுத்த சீசன் அதெல்லாம் நம்மளும் வச்சிருக்கோங்க. ஆமா அதுதான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணாங்க. அந்த சொம்பு தூக்கி அப்படிங்கிற இதை கொடுத்தோடனே அன்ஷிதா அழ ஆரம்பி முதல்ல பெருமையா இருக்குன்னுலாம் சொன்னாங்க. இவர் என் கூடவே இருந்தவர் அப்படின்லாம் பெருமையா சொன்னாங்க. ம் என்ன ஹரிஷ் சொல்றீங்க? ஆப்ஷன்ஸ் மொபைல் தெரியுமான்னு கேக்குறீங்களா? என்னது ஆப்ஷன்ஸ் மொபைல்ஸ்ங்க தெரியலையேங்க ஹரிஷ். சொல்லுங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். கோவா கைஸ் விலாக்ல ஜாக் ஆங்கர் பண்றாங்களா? ஓ வெரி குட். அவங்க சேனல் அவங்களே ஆங்கர் பண்றாங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த அந்த சொம்பு தூக்கின்னு அன்ஷிதாவை சொன்னது வந்து அவங்க பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. அதே போல நான் வந்து சரியா கேம் ஆடலைன்னு சொல்லி சௌந்தர்யா சொன்னது அவங்க கொஞ்சம் கோவப்பட்டு அழுதாங்க. அதே போல பத் பவித்ரா என்ன வந்து அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீக்கு என்ன செலக்ட் பண்ணலன்னு அவங்க கோவப்பட்டாங்க. ஸோ இப்படி எல்லாரும் ஆளாள் கோவப்பட்டு அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. மற்றபடி அர்ணவ் வந்து ஏன் அர்ணவ் தான் இந்த வாரம் வெளியேற போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. பட் அர்ணவ் வந்து கெட்ட பேர், அதனால தான் அவங்களோட லவ் பேஜ் காரணம் சொம்பு தூக்கி பட்டம் தான் நினைக்கிறேன். ஆமா, பிபி எதுல வந்து வருது? கலர் டிவி, கலர்ஸ் டிவியில பத்து மணிக்கு போடுறாங்க. டெய்லி பத்து மணிக்கு போடுறாங்க. கலர்ஸ் டிவியில ரீடெலிகாஸ்ட் பண்றாங்க. ஆமா, கலர்ஸ் கலர்ஸ்ல வருது. நானே கலர்ஸ் டிவி பார்த்தது இல்லைங்க, இப்பதான் பாக்குறேன். அதுல நார்த் இந்தியன் சீரியல்லாம் வேற போடுறானுங்க அப்பப்போ. ஆமா, ஆனா கலர்ஸ் டிவி பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு தான், இப்பதான் இந்த ஒரு பத்து நாள் தான் பார்த்துட்டு இருக்கேன். சவுண்டுக்கு யூடியூப் சேனல் இருக்கா? இருக்கு இருக்குங்க, இருக்கு. ஆனா பத்து மணி, டென் ஓ கிளாக் நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆமா ஆமா.
Oh, iPhone X S Max ready பண்ணி கொடுத்து நீங்க தானே அது ஹரீஷ்? Okay okay okay. இப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அதுலேருந்து. Okay okay, welcome welcome Harish. Okay okay. உங்க கடை பேர்ல கடை பேரே மறந்துட்டு பாருங்க. ஆப்ஷன்ஸ் மொபைல்ஸ் தெரியுமான்னு கேட்ட உடனே நான் வேற ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் அடுத்த வருஷம் வேற ஒரு பிளான் ஒன்று வச்சிருக்கோம், மொபைல் வச்சு ஒரு ப்ரமோஷன். அது அதை பத்தி யாரோ சொல்றாங்க போல இருக்கு. நான் யார்கிட்ட பேசினேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆப்ஷன்ஸ் மொபைல் நான் உடனே. Okay okay, thank you thank you. Anyway guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு? அனு, சௌந்தர்யா சேனல் இருக்குன்னு தெரியாதா? அது இப்போ விக்கி வேற எனக்கு லிங்க் அனுப்பு. நான் ஒரு ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். பட் இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சிருக்காங்கல்ல விக்கி அது. Okay, great to know, great to know. அப்புறம் நேற்றுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து தெரிக்க விட்டீங்க. இன்னைக்கு டாபிக்கே இல்லாமல் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம். எனிவே நாளைக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிடலாம் விடுங்க. என் மொபைல்ல வந்து வாட்ஸ்அப்பே இல்லாம யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒரு வாட்ஸ்அப் வரமாட்டேங்குது. ஆ ஓகே ஓகே ஓகே. ஏய் விக்ராந்த் வாங்க. விக்ராந்த், இன்னைக்கு எபிசோட் பார்த்தா கமெண்ட் போடுங்க விக்ராந்த், இல்லாட்டி போடாதீங்க. ஏன்னா நான் டம்மி பாவா முத்துன்னு போட்டது வந்து இது எபிசோட பார்த்து போட்டிருக்கேன். ஆமா. எனிவே கேஸ், சாப்பிட்டு இருக்கீங்களா விக்கி? சாப்பிடுங்க. அங்க போயிடலாம்பா, டிசி விங்ஸ் போயிடலாம். சரி, எல்லாருமே அங்க டிசி விங்ஸ் வாங்க, சும்மா அப்படியே ஜாலியா பாடிட்டு இருப்போம். வாங்க அங்க வாங்க பேசுவோம். அங்க நம்ம நாராயணனும் சந்திராமாவும் வருவாங்க. Thank you guys, thank you thank you all. So நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நாளைக்கு கொஞ்சம் நிறைய பேசுவோம். இந்த சௌந்தர்யா அதை டீஆக்டிவேட் பண்ண அக்கௌண்ட்டு, இந்த இன்ஸ்டால வந்து மக்கள் நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருக்காங்க. அதை பத்தி நாளைக்கு பேசுவோங்க, நாளைக்கு பேசுவோம் guys. Thank you guys, thank you thank you all and bye to everyone.